ஹாய், ஹலோ, வணக்கங்க. இது வந்து krishna jeyanthi நம்ம வந்து நேற்று நம்ம வீட்டில் எப்படி கும்பிட்டோம் அப்படின்றது நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி காலையில் வீடியோவில் போட்டிருந்தோம். பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இப்போது நான் ஷேர் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அக்கா வீட்டில் krishna jeyanthi கும்பிட்டுருக்காங்க. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அக்காவோட பொண்ணு இவங்க. அண்ட் கிருஷ்ணர் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வருஷம் வருஷம் ரொம்ப அழகாக செலிப்ரேட் பண்ணுவோம். சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து krishna jeyanthi வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதனாலேயே என்னவோ சின்ன வயசில் பார்த்து பார்த்து அந்த krishna jeyanthi வரும்போது ஒரு ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா சில டைம் வந்து ஸ்கூல் டேஸ் வந்து ஒர்க்கிங் டேவாக இருக்கும், சில டைம் வந்து லீவாக இருக்கும். ஸோ ஒர்க்கிங் டேவாக இருந்ததுன்னா ஈவினிங் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோடு வருவோம் ஈவினிங் அந்த செலப்ரேஷனுக்காக. அது ரொம்ப வந்து மறக்க முடியாத நாள். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணரை ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி அவருக்கு அந்த ஜுவல்ஸ்லாம் போட்டு அந்த வீடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பாதம், கிருஷ்ணருடைய பாதம் வச்சு, அண்ட் அவருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் பால், தயிர், வெண்ணெய், அவல் பாயாசம், அதுக்கப்புறம் பொரி உருண்டை, கடலை உருண்டை, எள்ளு உருண்டை, அதுக்கப்புறம் முறுக்கு, சீடை, அதிரசம், ரவா லட்டு, இதெல்லாம் வச்சு அழகாக வாழை இலையில போட்டு, அது இல்லாமல் பழ வகைகள் வேறு எல்லாமே ஒரு செட்டாக விற்பாங்க. ஆக்சுவலி ஒரு ஆப்பிள், ஒரு ஆரஞ்சு, திராட்சை, அதுக்கப்புறம் வந்து பேரிக்காய், வெளாம்பழம், அதுக்கப்புறம் வாழைப்பழம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே ஒரு செட்டாக ஒரு விற்பாங்க. krishna jeyanthi அப்போது அந்த விநாயகர் சதுர்த்தி அப்போல்லாம் விற்பாங்களா, அதெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த கரும்பு எல்லாமே செட்டாக. ஸோ அது வந்து அந்த அந்த செட் வாங்கி வைப்பாங்க. ப்ளஸ் வந்து இந்த ஒரு இலை இருக்கும் பார்த்திங்களா, ஆலி இலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இலை, அது எல்லாமே அழகாக அலங்காரம் பண்ணி இந்த பூஜை ரூமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மங்களகரமாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப ஆசையாக இருக்கும். அதுவும் கிருஷ்ணர் வந்து ரொம்ப அழகாக இருப்பார் பார்க்க. சின்ன வயசுலேருந்தே அம்மா வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்து வளர்த்ததால என்னவோ நம்ம அதுக்கப்புறம் நம்மளும் வந்து டெக்கரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஜுவல்ஸ்லாம் போட்டு அதை வந்து உட்கார வச்சு ஒரு அழகாக பார்க்கும்போது, படையெல்லாம் போட்டு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக ஆனந்தமாக இருக்கும். அது நம்மள அறியாமலே நம்மளுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துடும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலி சின்ன வயசுலேருந்தே அது ஃபாலோ பண்ணுறதுனால இப்போவும் நம்ம வீட்டில் krishna jeyanthi கும்பிட்டோன்னா அந்த ஒரு ஃபீலிங்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அந்த மெமரிஸும் வந்து வரும். இன்கேஸ் எப்பயாவது நம்ம krishna jeyanthi மிஸ் பண்ணிட்டோன்னா கூட ஏதோ ஒரு பெருசாக ஒரு மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ ரொம்ப அதெல்லாம் கோல்டன் டேஸ். ஆக்சுவலி கிருஷ்ணர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த story தெரிஞ்சிருக்கும். பட் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஸோ நான் அதனால் அந்த story நான் ஷேர் பண்ணுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணருக்கு அவல் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா. யூஸ்வலாக நம்ம எதுவுமே இல்லை நம்ம வீட்டில் அப்படின்னாலும் உங்ககிட்ட என்ன இருக்குது அதை கொடுத்தினாவே எனக்கு போதும், நீ வந்து இவ்வளோ பலகாரம் இவ்வளோ படையல் போடணுன்ற அவசியம் இல்லை, உண்மையாக அன்போடு நீ எதை கொடுத்தாலும் நான் வாங்கிப்பேன் அப்படின்றவர் தான் கிருஷ்ணர். பெரிய படையல் போட்டு பெரிய டெக்கரேஷன் பண்ணி தான் எனக்கு நீ சாமி கும்பிடணும் அப்படின்றது இல்லை அப்படின்றத அவர் வந்து நிறைய விதத்தில் உணர்த்தியிருக்காரு நிறைய ஒரு இன்சிடெண்ட்டில். அதில் வந்து ஒரு story ஷேர் பண்ணுறேன்.
கிருஷ்ணர் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் வந்து பாடசாலையில் படிப்பாங்க இல்லைங்களா? அப்போ அவர் கூடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப உயிரே விடுவார் ஃப்ரெண்ட்ஸ்க்காக. அப்போ வந்து அவர் கூட படித்த ஒரு ஃப்ரெண்டு குசேலன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி அவருடைய பேர் வந்து வேறு, ஆக்சுவலி சுதாகரோ சம்திங், அது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அவர் வந்து குசேலன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அவருடைய நிலைமையை நினச்சி தான் குசேலன் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவர் என்னாச்சு, ஆக்சுவலி ரெண்டு பேரும் வந்து பாடசாலையில் முடிச்சுட்டு அந்த இதை முடிச்சுட்டு பிரிஞ்சு போகிறாங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸும். அப்போ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, இவங்களும் பிரிஞ்சு போகிறாங்க. அதே மாதிரி இவருக்கும் கல்யாணம் ஆகுது, அவருக்கும் வந்து கிருஷ்ணருக்கும் கல்யாணம் ஆகுது. இந்த குசேலன் அப்படின்றவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைங்க பிறக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வீடு ரொம்ப வறுமையில் இருக்கார், ரொம்ப கஷ்டப்படுறாரு. அப்போது அவருடைய மனைவி சொல்கிறாங்க, உங்களுடைய ஃப்ரெண்டு தான் கிருஷ்ணராச்சே, அவர் தான் ரொம்ப செல்வந்தராக இருக்காரே, அவர்கிட்ட போய் நீங்கள் உதவி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சொல்கிறாங்க, அதுக்கு வந்து நான் எப்படி போய் கேட்குறதுன்னு ரொம்ப மன சஞ்சலப்படுறாரு. இருந்தாலும் பரவாயில்ல, வேறு வழியே இல்லை, நீங்கள் கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனைவி சொல்கிறாங்க, குசேலனோட மனைவி. அப்போது ஒரு கிழிந்த கந்த துணியில் இந்த 4 ஒரு புடி அவலை மட்டும் ஒரு மூட்டை மாதிரி கட்டி எடுத்துகிட்டு போகிறாரு. இதை எடுத்துகிட்டு போய் கொடுங்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு, அதாவது கிருஷ்ணருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க குசேலனோட மனைவி. போகிறாரு. கிருஷ்ணர் வந்து பயங்கரமாக வரவேற்கிறார் அவருடைய நண்பனை பார்த்துட்டு, அதாவது குசேலனை பார்த்துட்டு ரொம்ப ஆடம்பரமாக அவரை வந்து வரவேற்று அவருக்கு பயங்கரமாக விருந்து இது பண்ணி ருக்மணியும் வந்து அவங்கள வரவேற்று ரொம்ப ஆசையாக வந்து பேசிக்கிறாங்க. உங்களை கோல்டன் மெமரிஸ், ஓல்டன் மெமரிஸ்லாம் அவங்களுடைய பள்ளி பருவத்துலலாம் எப்படி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பேசிக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் கிருஷ்ணர். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தயக்கமாக, நம்ம இவ்வளோ பெருசாக விருந்தோம்பல் இருக்கா, நம்ம எப்படி இதை கொடுக்கறது அப்படின்னு தயங்கியிருக்கார் குசேலன். அப்போ வந்து கிருஷ்ணர் கேட்டிருக்காரு விளையாட்டா, எனக்கு எதுவும் கொடுக்கலையா, உங்களுடைய மனைவி எதுவும் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போது கேட்டுகிட்டே இருக்கும்போது அவர் இடுப்பில் இருந்த அந்த மூட்டை, அவல் மூட்டையை எடுத்து எடுத்து டக்குன்னு வாயில் 4 போட்டுறாரு. ருக்மணியும் 4 வாயில் போட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. அவருக்கு சிரிச்சுட்டே சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அங்கேருந்து கிளம்பிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனால் அவருடைய வீடே வேறு நிலமையில இருக்குது. அவருடைய இது ஃபுல்லாக வந்து எல்லாமே மாறி இருக்கு. குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. செல்வ செழிப்போடு இருக்க வீடு. அதுக்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணர். அதாவது கிருஷ்ணர் வந்து நம்ம கேட்காமலே வந்து செய்வார், நம்மளுடைய நிலைமையை புரிஞ்சுட்டு செய்வார் அப்படின்றதுக்கு இந்த கதை வந்து ஒரு முன்னுதாரணம். அதுதான் குசேலன் ஆயிட்டாங்க. அந்த அவல் ஒரு 4 புடி, ஒரு புடி அவலை வந்து கிருஷ்ணருக்கு கொடுத்து ஒரு பெரிய பணக்காரராக செல்வந்தராக ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதனால் கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம ஆடம்பரமாக செலிப்ரேட் பண்ணணும்னு இல்லை, நம்மளால் முடிஞ்சது எது நம்மளால் முடிஞ்சதோ அதை அவருக்கு வச்சு நெய்வேத்தியமாக வச்சு, என்னால் இதுதான்ப்பா முடிஞ்சது, நீ வழிகாட்டு அப்படின்னு சொன்னாவே போதும், அவர் ரொம்ப சந்தோஷமாயிடுவாருன்னு சொல்லிட்டு நிறைய கதைகள் சொல்லியிருக்காங்க பெரியவங்க.
ஸோ அந்த மாதிரி கிருஷ்ண ஜெயந்தியை வந்து வருஷ வருஷம் நம்மளால் முடிஞ்ச எளிய முறையிலையும் நம்ம வந்து வழிபடலாம். ஆசையாக அன்போடு கொடுத்தா அவர் எதுனாலும் வாங்கிப்பார். குழந்தைய ரூபத்தில் இருக்கிறதால நமக்கும் ஒரு மன நிறைவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த krishna jeyanthi மிஸ் பண்ணவங்க கண்டிப்பாக அடுத்த கிருஷ்ண ஜெயந்தியை கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க, பொன் குழந்தையாக இருந்தால் ராதை வேஷம் போட்டு அலங்காரம் பண்ணி பார்ப்போம், பையனாக இருந்தால் கிருஷ்ணர் வேஷம் போட்டு அலங்காரம் பண்ணி பார்ப்போம். ஸோ எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கும். அண்ட் வருஷ வருஷம் கண்டிப்பாக கிருஷ்ண ஜெயந்தியை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு கடவுள் நம்மளுக்கு அருள் புரியட்டும். ஸோ எது முக்கியம்னாலும் வெண்ணெய் அவல் ரொம்ப முக்கியங்க கிருஷ்ணருக்கு, அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.